ஆ மாடு விட்டாச்சு, ஓரமா போங்க. வா, மாடு விட்டாச்சு. கரெக்டா பதினாலு வண்டி.
சரியா?
மாட்டை வண்டி சேர்றா.
ஓட்டி ஓட்டி ஓட்டிக்க. அந்த மாடு என்னடா? ஐயோ, ஏய் ஓட்டிக்கிட்ட ஓட்டிக்கிறா.
முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள், மூன்றாவதாக கரையப்பட்டி துரைராசு தேவர், நான்காவதாக கூத்தங்குடி வடவகுத்து ஐயனார்.
கொஞ்சம் மெதுவா. ஏ ஒரு லேட்
நடைபெறுகிற கன்னிகான் மாட்டில பதினான்கு வண்டிகள்.
மாத்த ஓட்டி
முதமாடு கே புதுப்பட்டி கே அம்பாள், வளையன்வயல் அறிவு தேவர் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி கனி வினீத். இரண்டாவதாக கரையப்பட்டி துரைராசு தேவர், மூன்றாவதாக துளையானூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி, நான்காவதாக கூத்தங்குடி வடவகுத்து ஐயனார், ஐந்தாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள், ஆறாவதாக ஆலங்குடி டி ஆர் எஸ், ஏழாவதாக ராஜாங்க, எட்டாவதாக அரிமளம் அரச நீரா.
ஓடி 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 ஓடி
பதினாலு. தற்பொழுது முதலாவதாக கூத்தங்குடி வடவகுத்து ஐயனார் அவர்களுடைய மாள், இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் வளையன்வயல் அறிவு தேவர், மூன்றாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள், நான்காவதாக துளையானூர், ஐந்தாவதாக கரையப்பட்டி துரைராசு தேவர் திருச்சி ரோசனலி பாபா. வைங்க சார், யாரையும் பார்க்காதீங்க, வச்சு ஓரங்கட்டுகள். அது தற்பொழுது மூன்றாவதாக பெருந்தாக்குடி.
ஓடி ஓடி மாடு ஓடி
முதலாவதாக கூத்தங்குடி வடவகுத்து ஐயனார்,
ஓட்டு ஓட்டு ஓட்டு
இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள், மூன்றாவதாக துளையானூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி, நான்காவதாக வளையன்வயல் அறிவுத்தேவர், ஐந்தாவதாக திருச்சி ரோசனலி பாபா.
ஓடி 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 ஓடி. அட்வான்ஸாக ஓட்டு. எல்லாரும் போக சொல்லிட்டு அட்வான்ஸாக ஓட்டுறா.
சார் நீங்க பக்கம் வந்து பைக்கை விட்டுருங்க. பாக்கி எல்லாத்தையும் மறிக்கிறீங்க. வீடியோ தவிர பாக்கி எந்த பைக் விடாது. பைக் போங்க, முன்னாடி போங்க ஐயா, முன்னாடி போற பைக்கை விட்டுருங்க. இதுல பைக் வரக்கூடாது, போங்க முன்னாடி பைக்கு போயிருங்க.
ஒன்றுமே தெரிய மாட்டுது.
தற்பொழுது முதலாவதாக K Pudupatti K A Ambal, மதுரை மாவட்டம் Thiruvathavur Thanvan Prasanth V K T travel.
தெரியுதா?
இரண்டாவதாக கூத்தங்குடி வடவகுத்து ஐயனார். மூன்றாவதாக Thulaiyanur engineer Bhaskaran Maheswari. Alangudi T R S Ramanathan Sumathi. Manjakudi Kaliyappa Konar நினைவாக வினோதா.
அடுத்த வருஷம் ரோடு ஓட்டுருவான் அவ்வளோதான்.
தற்பொழுது ஆறாவதாக பொய்யாத நல்லூர் ஹபீப் முகமது.
கேமரா
கொஞ்சம் அட்வான்ஸாக சொன்னால் தேவையில்ல.
பிறகு ஏழாவதாக முதமாடு K Pudupatti K Ambal Thiruvathavur Thanvan Prasad.
இல்லாட்டி
Thulaiyanur engineer Bhaskaran Maheswari Irunthakudi Pavithra அவர்களுடைய மார்.
ஓடி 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 ஓடிக்க ஓடிக்கிற அட்வான்ஸாக ஓடிக்கிறா வேத்தெல்லாம். ஓட்டு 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 ஓட்டு
போட்டி வருகின்ற சாரதி அரியக்குடி தமிழ் நேசன் மேலப்பட்டு கன்று வாராங்க.
ஓட்டு ஓட்டு
ஐயா கையை தூக்கிட்டாரா ஓட்டாரா கேட்கிறேன். மூன்றாவதாக கூத்தங்குடி வடவகுத்து ஐயனார். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் இளையராஜா. நான்காவதாக கரையப்பட்டி துரைராசு தேவர் திருச்சி ரோசனலி பாபா. ஐந்தாவதாக பொய்யாத நல்லூர் ஹபீப் முகமது தேவாரம் சகாயம். ஆறாவதாக Alangudi T R S Ramanathan Sumathi. Manjakudi Kaliyappa Konar நினைவாக வினோதா அவர்களுடைய மாடு. முதமாடு K Pudupatti K Ambal Thiruvathavur Thanvanth Prasanth அவர்களுடைய மாடு. வளைவு போஸ்ட் கவனம், வளைவு போஸ்ட் கவனம், மாடு மாடு கவனம் கவனம். முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள்
ஓடி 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 ஓட்டு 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 ஓட்டு
Thiruvathavur Thanvan Prasad Kalani Vasal V K T travel. இரண்டாவதாக துளையானூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி. மூன்றாவதாக கூத்தங்குடி வடவகுத்து ஐயனார். நான்காவதாக பொய்யாத நல்லூர் ஹபீப் முகமது தேவாரம் சகாயம். ஐந்தாவதாக கரையப்பட்டி துரைராசு தேவர் திருச்சி ரோசனலி பாபா. ஆறாவதாக Alangudi T R S Ramanathan Sumathi. Manjakudi Kaliyappa Konar நினைவாக வினோதா. ஏழாவதாக வளையன் வயல். எட்டாவதாக சிலாத்தனி காளியம்மன்.
ஓடி ஓட்டுறா ஓட்டுறா ஓட்டிக்க.
முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள், திருவாதவூர் தன்மன் பிரசாந்த் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் ஹபீப் முகமது தேவாரம் சகாயம். மூன்றாவதாக துளையானூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி. நான்காவதாக கூத்தங்குடி வடவகுத்து ஐயனார். ஐந்தாவதாக கரவப்பட்டி துரைராசு தேவர் திருச்சி ரோசனலி பாபா. ஆறாவதாக ரசனி காளியம்மன். ரயில்வே கேட்டு வர போய் பைக் போங்க, கேட்டு வர போ, ரயில்வே கேட்டு போங்க, போ பைக் போ, காட்டு கேட்டு பைக் போ. முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள், மதுரை மாவட்டம் திருவாதவூர் தன்வந்த் பிரசாந்த்.
ஓடி ஓடி ஓடி. ஆ ஐயோ
மூன்றாவதாக கூத்தங்குடி வடவகுத்து ஐயனார். நான்காவதாக கரையப்பட்டி துரைராசு தேவர் திருச்சி ரோசனலி பாபா. தற்பொழுது மூன்றாவதாக துளையானூர், நான்காவதாக கூத்தங்குடி, ஐந்தாவதாக கரையப்பட்டி, ஆறாவதாக ஆலங்குடி டி ஆர் எஸ் ராமநாதன் சுமதி.
ஓடி ஓடு ஓடு ஓடி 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 ஓடு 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 ஓடு.
கார் லேசா போங்க, கார் போங்க. முதலாவதாக K Pudupatti K A Ambal, Thiruvathavur Thanvanth Prasad நார்மலா. இரண்டாவதாக பொய்யாத நல்லூர். குறைஞ்சு போங்க, காரை குறைங்க. முதலாவதாக K Pudupatti K A Ambal, Thiruvathavur Thanvanth Prasad V K T travel.
இரைக்க
நான்காவதாக கூத்தங்குடி வடவகுத்து ஐயனா தேவர் திருச்சி ரோசனலி பாபா.
மயில் கம்மி, சின்ன மாடு. நல்லா இறக்கிட மாடு ஏறி எடுத்துடா. இதில் போயிரு, வெயிட் பண்ண. ஓட்டிக்க ஓடி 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 ஓடி.
போயிடலாம், போ போ. நடி மாடு நடி மாடு பாரு, இல்லாட்டி ஓரம் கட்டிக்க. மாடு கீழே ஓட்டுற. நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு. போக முடிஞ்சா ஓட்டிடு. ஏய் மாடு வரப்போகுது, பார்த்துக்க. ஏத்த ஏத்த போ. அவ்வளோதான் வழி இல்லையே. வழி இல்லையா? முடி வந்துருச்சா? பார்த்து இங்கே திரும்பிக்க வச்சுக்கடா. ஓடி ஓடி அப்படி ரைட்டில் போயிரு. ஓட்டு ஓட்டு ஓட்டு
கார் போட்டும். முதலாவதாக பொய்யாத நல்லூர் ஹபீப் முகமது, தேவாரம் சகாயம் போட்டும்.
ஓட்டு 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 ஓட்டு. நீ மெதுவா போடா.
என்னமோ பண்ண போறிய வருகிறாங்க பைக்கு கூட வர பைக்
ஓட்டி
மதமாடு தனியா அவர்களை பொய்யாத நல்லூர் ஹபீப் முகமது,
விட்டுரு, மொத மாட்டை விடு.
தேனி மாவட்டம் தேவாரம் சகாயம் அவர்களுடைய மாடு. காரை ஒதுக்கிக்கங்க அண்ணே, சுத்து காரு நல்லா ஒதுக்கிக்க.
எங்கடா? ஏ ஓட்டுறா ஓட்டுறா. காரை கொண்டாந்து எங்கே படிச்சிருக்கான் பாரு அவன். ஐயோ படு. மெதா போ மெதா. ஓடி ஓடி.
ஆ ஓரங்கட்டு ஓரங்கட்டு ஓரங்கட்டு. ஆமாம் ஓரங்கட்டு ஓரங்கட்டுறா. ஒரு மாடு தான்டா அதுக்கு. ஓட்டுங்க. ஓடி ஓடி ஓட்டு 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 ஓட்டு. அட்வான்ஸாக ஓட்டிக்க. அப்படியே போ ரைட்டாக அட்வான்ஸாக சென்டராக போகாத. ஓடி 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 ஓடி.
போயிடுவா நாளைக்கு சொல்லாங்க.
மெதா போ மெதா போ. இரு இரு. ஓட்டு ஓட்டு
என்ன பண்றாங்க மாடு?
ஓட்டுறா.
ஓடி ஓடி ஓடி. செப்பலுங்க தானே இந்த விழுந்து கிடக்கு பாடுறா. ஏய் இந்த தான் போதா? மெதுவா போ. ம் ஓடி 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 லைட்டாக ஓடி. மொத மாடு கூட போகல. எத்தனை மாடு போகுது முன்னாடி? ஓடி ஓடி லைட்டாக ஓடி லைட்டாக ஓட்டி சொன்னேன். வெயிட் பண்ண வெயிட் பண்ண. இந்த வளைவை தாண்டி அப்புறம் உள்ளே பார்த்துட்டு விட்டுக்கலாம். ஓடி ஓடி. அண்ணே கொஞ்சம் முன்னாடி வாண்ணே, நீ தானே ஃபுல்லாகவே வர. ஓடி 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 ஓட்டு ஓட்டு. மொத மாட்டுக்கு ஓட்டு. அண்ணே கொஞ்சம் வெளியே விடுங்க சார், கொஞ்சம் வெளியே விடுங்க. டேய் டேய் நீ சைடு போடுறாங்க. ஓட்டிட்டு போயிரு, தாண்டி போ. ஓட்டு ஓட்டு.
முதமாடு பைக் வண்டிக்கு முன்னாடி தனியா தேனி மாவட்டம் தேவாரம்.
ஆ
அவர் போயிட்டார். முத கம்மா தாண்டி ரெண்டாவது கம்மா நெருங்கிட்டாரு முத மாடு. அது போய் மாறி அவுத்தாச்சுடா ஐயா. எங்கடா புரிய தேவர் திருச்சி ரோஷனலி பாபா.
அண்ணே விட்டுரு.
இந்த போ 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 அந்த காருக்கிட்ட விட்டுருவோம். அண்ணே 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 இந்த மாதிரி செயல் செஞ்சீங்கன்னா அறிவிக்கவே மாட்டேன் பேரு சொல்லிட்டு. புதுப்பட்டி கே அம்பாள், திருவாதவூர் தன்மன் பிரசாத், நான்காவதாக கூத்தக்குடி வடவு ஐயனா.
ஓடி ஓடி
முதமாடு தேனி மாவட்டம் சகாய பொய்யாதநல்லூர்.
ஓட்டு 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 ஓட்டு
இரண்டாவதாக கரையப்பட்டி துரைராசு தேவர், திருச்சி ரோசனலி பாபா. ஒன்னு ரெண்டு மாடு போயிருக்கு. தற்பொழுது மூன்றாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள், திருவாதவூர் தன்மன் பிரசாத்.
ஓடி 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 ஓடி
நான்காவதாக துறையானூர், ஐந்தாவதாக கூத்தங்குடி. ஒன்னு ரெண்டு மாடு போயிருச்சு. முதல் மாடு பொய்யாத நல்லூர், இரண்டாவதாக திருச்சி கரையப்பட்டி, மூன்றாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள், நான்காவதாக துறையானூர்,
ஓடி ஓடி ஓடி.
ஐந்தாவதாக கூத்தங்குடி வடவு ஐயனா. யார் கருட தெரியாத ஜம்ஜா வாங்கி அமுத்துறது.
ஆ
முத மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருக்கிறேன். பொய்யாத நல்லூர் தேனி மாவட்டம். தற்பொழுது இரண்டாவதாக கரையப்பட்டி துரைராசு தேவர்.
அண்ணே
மைக்கு ஒதுக்கி வாங்க.
ஓடி ஓடி ஓடி
மாடு வரட்டு, மைக்கு ஒதுக்கிங்க. முதமாடு கே புதுப்பட்டி. முதமாடு முன்னாடி போயிருக்கிறேன். பொய்யாத நல்லூர் ரவி முகமது, தேனி மாவட்டம் தேவாரம் சகாயம். இரண்டாவது மாடு கரையப்பட்டி துரைராசு தேவர், திருச்சி ரோசனலி பாபா.
ஓடி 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 ஓடி.
மூன்றாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள், திருவாதவூர் தன்மன் பிரசாத். நான்காவதாக துறையானூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி. ஒன்னு ரெண்டு மாடு போய். முத மாடு பொய்யாத நல்லூர் தேவாரம், இரண்டாவதாக கருவப்பட்டி திருச்சி, மூன்றாவதாக புதுப்பட்டி, நான்காவதாக துறையானூர், ஐந்தாவது.
மெதா போ.
அட தள்ளி தொலைங்க, அட தொலைகிறாங்க.
ஓடி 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 ஓட்டு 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 ஓட்டு
கம்மாயில தூக்கி மாட்டுக்கு முன்னாடி வை, கம்மாயில தூக்கி மாட்டுக்கு முன்னாடி வை.
ஓட்டு ஓட்டு ஓடி ஓடி ஓடி. ஏய்
வண்டிக்கு முன்னாடி பொய்யாத நல்லூர் இரண்டாவதாக கரையப்பட்டி, மூன்றாவதாக
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
ஓட்டு ஓட்டு ஓட்டுறா. ஓடி ஓடி மாடு ஓட்டுறா. ஓட்டு ஓட்டு மாடு ஓட்டுறா தம்பி. ஓட்டு தம்பி. அண்ணா கொஞ்சம் வாண்ணே. ஓட்டு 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 ஓட்டு
வளைய விடுங்க, வளைய விடுங்க, கஞ்சர் மாடு வருது. டூ வீலர் யாரும் உள்ள போகக்கூடாது. வளைய இருப்பா, வளைய இருப்பா.
ஓடி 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 யாரா நீங்க?
தனியா நான்
ஓடி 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 ஓட்டு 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 ஓடி ஓடி மாட்டு ஓட்டு ஓட்டு ஓரங்க ரைட்டில் ரைட்டில்.